MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் வழக்கறிஞருமான திரு சுப்புரத்னம் அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் யாழினி, வணக்கம்.
சார், இப்போ வந்து அதிமுகவை மீட்டெடுப்போம் அப்படின்னு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் சுற்றுப்பயணம்லாம் மேற்கொண்டாரு. ஆனால் உங்களுடைய அடிப்படை உரிமைகள்லாம் நீதிமன்றத்தால பறிக்கப்பட்டுருச்சு. இனி உங்கள் தரப்புக்கு அதிமுகவுல வாய்ப்பு இருக்கா சார்? நீதிமன்றத்தால பறிக்கப்பட்டா கூட சட்டப்பூர்வமாக வேற எதுவும் வழிகள் இருக்கா?
ஏமா நீதிமன்றத்தால ஒன்றும் பறிக்கப்படல. நான் தான் தெளிவா சொன்னேன்ல, நாங்க வந்து அந்த நீதியரசர் திரு மகாதேவன் பெஞ்ச் வழங்கியிருக்க டிவிஷன் பெஞ்ச், சென்னை உயர் நீதிமன்றத்துடைய டிவிஷன் பெஞ்ச் வழங்கியிருக்கக்கூடிய தீர்ப்பை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்தில் நாங்கள் அண்ணன் OPS அண்ணன் சார்பில் வழக்கு தொடுத்திருக்கிறோம். ஜனவரி வரும் புத்தாண்டு ஜனவரி 19ஆம் தேதி அந்த வழக்கானது உச்ச நீதிமன்றத்துடைய மூத்த நீதிபதிகள் அடங்கிய நீதியரசர் திரு கண்ணா தலைமையிலான அந்த பெஞ்சில் வந்து பட்டியலிடப்பட்டிருக்கிறது. ஜனவரி 19ஆம் தேதி அன்றைக்கு நாங்கள்லாம் டெல்லி செல்கிறோம். நிச்சயமாக எங்கள் தரப்பில் மூத்த வழக்கறிஞர்கள் ஆஜராகி எங்கள் தரப்பு நியாயங்களை எடுத்து வைக்க இருக்கிறார்கள். நிச்சயமாக நாங்கள் அங்கே உச்ச நீதிமன்றத்தில் நாங்கள் வெற்றி பெறுவோம். எங்களுடைய தரப்பு நியாயங்கள் ஏற்றுக்கொள்ளப்படும், நீதி எங்களுக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. எனவே வந்து நாங்கள் எல்லாமே எல்லா அடிப்படை உரிமையை இழந்துட்டங்கிறது அந்த கூற்று பொருத்தமற்ற கூற்று என்று நான் கருதுகிறேன். அது மட்டும் இல்லை, அன்னை வந்து இப்ப வந்து தொடங்கி இருக்கக்கூடிய அந்த உரிமை மீட்புக்குழு, தொண்டர்களை உரிமை மீட்புக்குழுங்கிறது என்னன்னா, இது வந்து இப்ப புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கின சட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் 1972 தலைவர் துவங்கிய பொழுது அவர் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பொதுச் செயலாளர்களை அடிமட்ட தொண்டர்கள் தான் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்று ஒரு பைலாவை உருவாக்கினார். கட்சி சட்டத்திட்டம் இது எந்த கட்சியிலுமே இல்லாத ஒரு பைல். அந்த இப்போ வந்து அதன்படிதான் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதன்படிதான் டாக்டர் நாவலர் அவர்கள் பொதுச் செயலாளராக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தலைவர் காலத்தில் இருந்தார். அதன்படிதான் திரு திராவிட இயக்கத்தின் மூத்த தலைவர் திரு பாவுசா அவர்கள், பாவு சண்முகம் என்று சொல்ல பாவுசா அவர்கள் தலைவர் காலத்திலே பொதுச் செயலாளராக இருந்தார். பிறகு தலைவர் காலத்திலே திரு ராகவானந்தம் அவர்கள் பொதுச் செயலாளராக இருந்தார்கள். அதே விதிமுறையின் அடிப்படையில் தான் 33 ஆண்டு காலம் கழகத்தின் அடிப்படை ஒரு அடிமட்ட தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பொதுச் செயலாளராகத்தான் எங்களை எல்லாம் அரசியல் ஆளாக்கிய எங்கள் இதய புரட்சி தலைவர் அம்மா அவர்களும் பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டு செயல்படுத்தி இந்த இயக்கத்தை இந்திய துணைக்கண்டத்துடைய மூன்றாவது பெரிய கட்சி என்ற அடிப்படையில் உருவாக்கி விட்டு சென்றார்கள். அதை OPS அண்ணன் அவர்கள் தெளிவாக எடுத்து சென்றார்கள். இடையில் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து என்ன எங்களெல்லாம் கட்சியில இருந்து நீக்கிவிட்டதை சொல்லிவிட்டு தனக்கு வேண்டிய மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர்களை வச்சு போட்டு தொண்டர்களுக்கு அதாவது வழங்கப்பட்ட அடிப்படை உரிமை தொண்டர்கள் தான் பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுக்க வேண்டும், திருத்தவே முடியாத விதி என்று தலைவராலும் அம்மாவாலும் அங்கீகரிக்கப்பட்ட அந்த விதியை மாற்றிவிட்டு தொண்டர்கள் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்ற உரிமையை பறித்து தூக்கி எறிந்துவிட்டு 10 மாவட்ட செயலாளர் முன்மொழிய வேண்டும், 10 மாவட்ட செயலாளர் வழிமொழிய வேண்டும் என்று ஒரு ஜனநாயக அடிப்படைக்கு விரோதமான ஒரு எதேச்சதிகார போக்கை திணிக்கக்கூடிய வகையில 10 மாவட்ட செயலாளர் முன்மொழியில் 10 மாவட்ட செயலாளர் வழிமொழின்னா அந்த 10 10 மாவட்ட செயலாளர்களை நம்ம வந்து தன்னகப்படுத்தணும்னா எவ்வளவு சிரமமான விஷயம். தொண்டர்களுடைய உரிமை பறிக்கப்பட்டுருச்சு. அது மட்டும் இல்ல, ஒரு எதேச்சதிகாரம் அங்கே திணிக்கப்படுகிறது. எனவே வந்து அந்த அடித்தளமே தகர்க்கப்பட்டு விட்டது. எனவே தொண்டர்களுக்கு அந்த மீண்டும் அந்த உரிமையை பெற்றுத்தர வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அண்ணன் OPS அவர்கள் இந்த தொண்டர்களின் உரிமை மீட்பு குழு என்ற ஒரு அமைப்பு உருவாக்கி இன்றைய தினம் நீங்க வந்து யாருமே சரியான நாள்ல என்கிட்ட பேட்டி எடுக்கிறீங்க. கோயம்புத்தூர்ல இன்றைக்கு முதல் கூட்டம் மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட்டிய பொதுக்குழு செய்தி பின்னுக்கு தள்ளப்பட்டு எங்க தலைவர் அண்ணன் OPS அவர்கள் இன்றைக்கு கலந்து கொண்ட கோவை மாவட்டத்துடைய கொங்கு மண்டலம் என்று சொல்லக்கூடிய திரு வேலுமணி அவர்கள் கோலோச்சுவதாக சொல்கிறார்களே, அவரை எதிர்த்து யாரும் மூச்சு விட முடியாது, யாரும் சுண்டு விரலை கூட சுட்டு விரலை கூட நீட்டி விட முடியாது என்று வெளியில தன்பட்டம் அடிக்கிறாரு. அதே கோவையில் காரணம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழி வந்த நாங்கள் சிங்கத்தை அதன் குகையிலே சந்தித்து பழக்கப்பட்டவர்கள். எனவே வந்து சிங்கம்னு சொல்றதுனால நான் ஏதோ ஒரு பழமொழியை சொன்னேனே தவிர நம்முடைய நண்பர் வேலுமணி வந்து நான் சிங்கம்னு குறிப்பிட்டதா நீங்க புரிஞ்சுக்க வேணாம். எனவே வந்து நாங்க வந்து அந்த அடிப்படையில கொங்கு மண்டலத்துல கோவையிலே இன்றைக்கு முதல் கூட்டத்தை எங்கள் தலைவர் OPS அண்ணன் அவர்கள் துவக்கி இருக்கிறார்கள். மிகப்பெரிய வரவேற்பை கட்சி கழக தொண்டர்கள் மட்டுமல்ல பொதுமக்களும் பெருவாரியாக இருந்து வழியெங்கும் அவருக்கு மிகச்சிறந்த உற்சாகமிக்க வரவேற்பு வழங்கியிருக்கிறார்கள். அங்கே அவர் அற்புதமான உரையாற்றி இருக்கிறார். நான் வந்து கட்சியின் நலன் கருதி அம்மா எப்படி என்கிட்ட கட்சி ஒப்படைச்சு போனாலும் ஆட்சி ஒப்படைச்சு போனாங்களோ, அம்மா உயிரோடு இருந்த பொழுது 2 முறை கொடுத்தார்கள். கொடுத்ததை அதே அழகோடு நேர்த்தியோடு நான் அம்மாவிட திருப்பி ஒப்படைத்தேன். மறுமுறை அம்மா மறைவு பிறகு முதலமைச்சரான பிறகும் ஏன் நான் முதலமைச்சராக செயல்பட்டு இருந்த நேரத்தில் அந்த ராஜினாமா செய்யுங்கள் என்று சொன்னவுடன் உரியவர்களிடம் நான் ஒப்படைத்து விட்டு தான் நான் வெளியே வந்தேன். யாருக்கும் துரோகம் செய்யக்கூடாது, செய்ய கிடையாது. எனவே வந்து ஆனால் இன்றைக்கு என் மேல் குற்றம் சாட்டக்கூடிய திரு எடப்பாடி பழனிசாமி அவரை முதலமைச்சரானவர்களுக்கு எந்த வகையில் அவர் வந்து எதிர்வினையாற்றினார் என்பதை புரிந்து கொள்கின்ற மிக தெளிவான விளக்கத்தை சொல்லி, எனவே நான் குற்றமற்றவன், என்னை வந்து நீக்கினதா சொல்றது தவறு, நீதிமன்றத்தில் வழக்கிற்கு வெற்றி வருவோம். அதற்கிடையில தொண்டர்களும் பொதுமக்களும் எங்களுடைய காரணம் அவர் முதலமைச்சராக இருந்த காரணம் வந்தா collective responsibility of the cabinet என்ற அடிப்படையில்.
இது சில பல விஷயங்களை அவர் வெளியில் சொல்ல முடியாத ஒரு இக்கட்டான நிலையில் இருக்கிறார். இருந்தாலும் அவரை துரோகி என்று, திமுக பி டீம் என்று சொல்கிற பொழுது யாரா அது அண்ணன் OPS ஆக இருக்கட்டும், நானாக இருக்கட்டும், சாதாரண மனிதனாக இருக்கட்டும், யாருனாலும் உணர்ச்சிக்கு கட்டுப்பட்டவர்கள், யாரா இருந்தாலும் உணர்ச்சிக்கு கட்டுப்பட்டவர்கள், சாதாரண மனித மனநிலை கொண்டவர்கள் தான். நம்முடைய தன்மானத்தை உரசி பார்க்கக்கூடிய வகையிலே, நம்முடைய சுயமரியாதையை சோதித்து பார்க்கக்கூடிய வகையிலே, நம்முடைய தனித்தன்மையை கேள்விக்குறியாக்கக்கூடிய வகையிலே எதிரிகள் வந்து ஏளனப்படுத்த நினைத்தால் நிச்சயமாக சில பல எல்லைகளை கடந்து அவர்களை தோல் உரித்து காட்ட வேண்டிய கடமை ஒவ்வொரு மனிதனுக்கும் உண்டு. அந்த அடிப்படையில் தான் பொறுமையின் சின்னமாக இருக்கக்கூடிய அண்ணன் OPS அவர்கள் இன்றைக்கு ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். இதை புரிந்து கொண்டு எதிரிகள் நாவடக்கத்தோடு அண்ணன் OPS அவர்களையும் எங்களையும் விமர்சிக்க வேண்டும் என்பதை நான் ஒரு செய்தியாக உங்கள் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இப்ப நீங்க குறிப்பிட்ட மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளர் ஆன பிறகு முதல் பொதுக்குழுவை நடத்தியிருக்காங்க. அத பத்தி உங்க கருத்து என்ன சார்?
முதல் பொதுக்குழு பிசுவிசுத்து போயிடுச்சுவா. இது this is only formality. பொதுக்குழு அம்மா இருந்த காலத்துல டிசம்பர் மாசத்துல வழக்கமா ஆண்டுக்கு ஒரு முறை பொதுக்குழு கூடணும். எங்க பைலா என்னன்னா, தொண்டர்கள் தான் பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுக்கணுங்கிறது முதல் விதி. ரெண்டாவது, ஆண்டுக்கு 2 முறை செயற்குழு கூட்டப்பட வேண்டும் என்பது இன்னொரு விதி. ஆண்டுக்கு ஒரு முறை பொதுக்குழு கூட வேண்டும் என்பது மற்றொரு விதி. அந்த அடிப்படையில அடிப்படையிலே தொண்டர்களால் பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்ற அந்த விதியை தூக்கி 10 மாவட்ட செயலாளர் 10 முன்மொழிய 10 மாவட்ட செயலாளர் வழிமொழிய இவர் பொதுச் செயலாளராக ஆகி நான் பொதுச் செயலாளர் ஆகிட்டேன், நான் பொதுக்குழு கூட்டேங்கிறது இது வந்து ஒரு விமர்சனத்துக்குரியது, ஒரு கேலிக்கூத்தானதுமா. நீங்க தலைமையின் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் இக்கட்டான காலத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து அனாவசியமாக பொதுக்குழு உறுப்பினர்களால் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 175 பொதுக்குழு உறுப்பினர்கள் சேர்ந்து பிறகு அண்ணா அவர்களால் தம்பி ராமச்சந்திரா உன்னுடைய 3 லட்சம் ரூபாய் 30 லட்சம் ரூபாய் நிதி வேண்டாம், உன் முத்தான முகத்தை காட்டு, உன் பொன்னான முகத்தை காட்டு, எனக்கு என்ன 3 லட்சம் ரூபாய் வேண்டாம், உன் முகத்தை காட்டு, எனக்கு 30 லட்சம் ஓட்டு கிடைக்கும் என்று பிறகு அண்ணாவின் புகழாரம் சூட்டப்பட்ட புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் 1967 திராவிட இயக்கம் முதல் முதலாக பிறகு அண்ணா தலைமையில் தமிழ்நாட்டில் ஆட்சி அமைத்து மிகப்பெரிய மாநில கட்சிகளுக்கு அன்றைக்கு இந்தியா முழுமைக்கு காங்கிரசுடைய ஆட்சிதான் என்று இருந்த நிலையை மாற்றி ஒரு மாநில கட்சி, அதற்கு முன்னால் கேரளாவில் தேசிய கட்சியான மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மரியாதைக்குரிய தோழர் நம்பூதிரிப்பாட்டு அவர்கள் தலைமையில் ஆட்சிக்கு வந்ததால் தேசிய கட்சி. ஆனால் ஒரு மாநில கட்சி ஆட்சியை பிடித்தது என்றால் அது பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களால் 1967ஆம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வந்தது. அந்த ஆட்சி அமைவதற்கு முதுகெலும்பாக திகழ்ந்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். இது அண்ணாவே பல முறை சொல்லியிருக்காரு. கேபினெட் லிஸ்ட் தயாரிப்பு அப்ப வந்து MR சுடப்பட்டு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்து ராயப்பேட்டை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அண்ணா துடி துடித்து போகிறார். அவர் கழுத்துல கட்டு போட்டு அந்த வால் போஸ்ட் தான் லட்சக்கணக்கில் தமிழ்நாடு முழுவதும் ஒட்டப்பட்டு அது ஒரு பெரிய திருப்புமுனையாகும். திமுக ஆட்சி அமைவது உறுதி. ஆனால் அந்த சுட்ட சம்பவம் தமிழ்நாட்டு மக்களை வெகுவாக பாதித்ததன் காரணமாக 30 ஆண்டு காலத்துக்கு மேல ஆளுங்கட்சியாக இருந்த காங்கிரஸ் கட்சியில் பல தலைவர்கள் மண்ணை கவியது மட்டும் டெபாசிட் இழந்தார்கள் என்ற ஒரு சூழல் உருவானது புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு ஏற்பட்ட அந்த துப்பாக்கி சூடு சம்பவம். இதையெல்லாம் உணர்ந்துதான் அண்ணா வந்து அமைச்சரவை தயாரிக்கிற பொழுது அன்றைய அண்ணாவுடைய நம்பிக்கைக்குரியவராக இருந்த நாவலருடைய அருமை இளவல் அண்ணன் ரா செழியன் அவர்களையும் அன்றைக்கு கழகத்தின் அமைப்பு செயலாளராக இருந்த எண்ணியன் என்று அழைக்கப்படுகிற எண்ணி நடராஜன் அண்ணன் அவர்களையும் அவர்களிடம் அமைச்சரவை பட்டியலை கொடுத்து இதை எம்ஜிஆரிடம் காட்டி இதற்கு சம்மதமா என்று கேட்டு வாருங்கள் என்று அனுப்பிய நேரத்தில் எம்ஜிஆர் அதை பார்த்துட்டு கண்ணீர் விட்டிருக்காரு. எவ்வளவு பெரிய தலைவர் அண்ணா என்கிட்ட அனுமதி கேட்டிருக்காரு, என்னங்க இப்போ அவருடைய அண்ணா அவருடைய பெருந்தன்மைக்கு தொலைநோக்கு பார்வைக்கு உலக பிரசித்தி பெற்றவர். ஆனால் இதை வந்து என்னை உருக வச்சுட்டாரு என்று போன அழுத நேரத்தில் இல்லை இல்லை, ஆட்சி அமைந்ததற்கு உங்கள் தியாகம் உங்களுடைய திரைப்படங்கள் மட்டுமல்ல, துப்பாக்கி சூடுபட்டு குற்றுயிரும் கொலையருமாக மறுபிறவி எடுத்திருக்கிறீர்களே, மறுபிறவி எடுத்து இன்றைக்கு அண்ணாவை இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சியில் அமைவதற்கு முழு முதற் காரணமாக அமைந்த ஒரு சம்பவம் என்ற அடிப்படையில் அண்ணா நெஞ்சில் மகிழ்ந்து இதை உங்களிடம் காட்ட சொல்லியிருக்கிறார் என்று சொன்னவர்கள் புரட்சித் தலைவர் அதில் ஒரு சிறு மாற்றத்தில் தொழில்துறை அமைச்சர் வேறொருவருக்கு பட்டியலிடப்பட்டதை புரட்சி தலைவர் தொழில்துறை வந்து முக்கியமான லாக்கா தொழிலதிபர்கள் வரக்கூடியது, நேர்மையாக இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் வேண்டும், எனவே டாக்டர் நாவலர் அவர்களை தொழில்துறை அமைச்சராக நியமிங்கள் என்று ராச்செழியன் என்று சொல்ல திரு ராச்செழியன் அவர்கள் என் அண்ணனுக்கே நீங்க சொன்னதா நான் போய் சொன்னா நல்லா இருக்காது, எனவே வந்து நீங்க வேற ஒருத்தர் சொல்லுங்க, திரு எண்ணியன்ட்ட கொடுத்து நாவலரை போட சொல்லுங்கன்னு ஒரு திருத்தம் கொண்டார். அந்த திருத்தத்தை ஏற்றுக்கொண்டு நாவலர் அவர்களை அன்றைக்கு அண்ணா அவர்கள் அவருக்கு 7 துறைகள் வழங்கி கல்வி மற்றும் தொழில்துறை இந்து சமய அறநிலையத்துறை போன்ற முக்கியமான லாக்காக்களை நாவலருக்கு ஒதுக்கினார். அது எம்ஜிஆருடைய பரிந்துரை. எதற்கு சொல்கிறேன் என்றால், இப்படி போற்றி பாராட்டப்பட்ட எம்ஜிஆரை பின்னால் ஏற்பட்ட அரசியல் சூழ்நிலையில் பொதுக்குழு உறுப்பினர்கள் திமுகவிலிருந்து ஏதோ இதை தூக்கி ஒரு பேப்பர் தூக்கி மாதிரி கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க. அந்த தனக்கு ஏற்பட்ட கதி எதிர்காலத்தில் வரக்கூடிய எந்த தொண்டருக்கும் அரசியல் தலைவருக்கும் அனைத்து தான் துவங்கக்கூடிய இயக்கத்தில் வரக்கூடாது என்ற அடிப்படையில் தான் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பொதுக்குழு தலைவரை தேர்ந்தெடுக்கும் நடைபெறக்கூடாது, எனவே தொண்டர்கள் தான், அடிமட்ட தொண்டர்கள் தான் இந்த இயக்கத்தின் ஜீவனாடி, அவர்கள் பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்ற ஒரு விதியை உருவாக்கினார். அதற்கு அரசியல் பின்னணி உண்டு. அப்படி அவர் உணர்ந்து உருவாக்கிய ஒரு விதியை காற்றில் பறக்க விட்டுவிட்டு 10 பேர் முன்மொழியை 10 பேர் வழிமொழியை வைத்து ஒரு பொதுச் செயலாளர் அறிவித்துக் கொண்டு அந்த வழக்கும் இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்தில் இருக்கிறது. ஒரு பொதுச் செயலாளர் ஆகிவிட்டேன் என்று தம்பட்டம் அடித்துக் கொண்டு பொதுக்குழு கூடினால் இது வந்து ஒரு எந்த வகையில் வந்து ஒரு நியாயத்தின்பால் அமைந்ததாக இருக்கும்.
நீங்க சொல்றது போல இது வந்து அவர் என்ன பொதுக்குழு கூட்டிட்டு அசத்திட்டார்னு ஒண்ணு சொல்றதுக்கு இல்ல. இது இந்த கூட்டப்பட்ட பொதுக்குழுவே இவ கேள்விக்குறியானது. அதனால் தான் இன்றைக்கு எங்கள் தலைவர் இது வந்து இவர்கள் பொதுக்குழு திட்டம் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய உறுப்பினர்களை கூட்டி எல்லா ஏற்பாடும் பண்ணி ஒரு வாரமா 10 நாட்களாக பொதுக்குழுக்கான ஏற்பாடுகளை செய்த அந்த நிகழ்வை விட எங்கள் தலைவர் அண்ணன் OPS அவர்கள் இன்றைக்கு தொண்டர்களை சந்திப்பதற்காக தொண்டர்கள் மீட்பு குழுவின் மீட்பு அதை நாடாளுமன்ற தேர்தலில் வியூகம் வைக்கக்கூடியவர்களை இன்றைக்கு கோவை மாவட்டம் சென்ற இடத்தில் எழுச்சி மிகுந்த வரவேற்பு பொதுமக்களாலும் தொண்டர்களாலும் இன்னும் நடுநிலையாளர்கள் வழங்கப்பட்டதன் அடிப்படையில் பொதுக்குழு செய்தி பின்னுக்கு தள்ளப்பட்டு இன்றைக்கு OPS அண்ணன் அவர்கள் கலந்து கொண்ட கூட்டமும் அவர் கொடுத்த பேட்டியும் தான் தமிழ்நாட்டு அரசியலில் தலைப்புச் செய்தியாகவும் முதன்மை செய்தியாகவும் விளங்குகிறது என்றால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்ட OPS அவர்களால் தான் இந்த இயக்கத்தை தூக்கி நிறுத்த முடியும். எம்ஜிஆர் அம்மா கண்ட கனவை அண்ணாவின் வழியில் அவர் வந்து கட்டி காக்க முடியும் என்பதுதான் இந்த நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு அரசியல் செய்தி.
நன்றி சார். எங்களுடன் இணைந்து உங்கள் கருத்தை பகிர்ந்ததற்கு நன்றி சார்.
தேங்க்யூமா.